தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் மக்களின் குரலாக பணியாற்றுவேன் என நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரொவினா ரூத் ஜேன் இன்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்த பின் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ரொவினா ரூத் ஜேன் இன்று மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான லட்சுமிபதியிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ரொவினா ரூத் ஜேன் இன்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்காக தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற பனிமய மாதா கோவில் முன்பிருந்து நாம் தமிழர் கட்சியினர் மாநகரின் முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வருகை தந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான லட்சுமிபதியிடம் இன்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தனர். அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் ராஜசேகர், மாவட்ட பொறுப்பாளர் வேல்ராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் நான் மருத்துவராக உள்ளதாக தெரிவித்த அவர், மக்களின் குரலாக இருந்து பிரதிபலிப்பை ஏற்படுத்துவேன் என தெரிவித்தார். இதற்கு முன்பு இருந்தவர்கள் மக்களுக்காக எதையும் செய்யவில்லை, நான் மக்களின் குரலாக இருந்து பணியாற்றுவேன் என அவர் தெரிவித்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்துல பிறந்து வளர்ந்ததெல்லாம் தூத்துக்குடி மாவட்டம். நான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக இருக்கிறேன். நான் கடந்த ஒரு எட்டு வருஷமாக மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இப்போ நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக தூத்துக்குடியின் மக்கள் மக்களின் குரலாக நிக்கிறதுக்கு இருக்கிறேன். வாக்குறுதிகள், மக்கள் நம்மளுக்கு தூத்துக்குடியில நிறைய பிரச்சனைகள், ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் கிடையாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படிங்கிறப்போ மக்களின் குரலாக இருக்க விரும்புறேன். சரிங்களா? மக்களின் என்ன தேவைகளோ அவங்களோட குரலாக பிரதிபலிக்கிற நம்ம மேல விருப்பம். மக்களின் குரலாக இருப்பேன்னு சொல்றேன். மக்கள் உங்களை உங்களை தான் நான் வந்து உங்களுடன் குரலாக நிக்கிறேன். சரிங்களா? உங்களின் குரலாக நாம் தமிழர் இது வரைக்கும் யாரும் எதுவும் செய்யல. மக்களின் குரல் யாருமே எதுவும் பார்க்க கேட்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. ஸோ அதனால நாங்க அது இதை.
அப்படி இல்லைங்க மேடம், ஒரு செகண்ட் எடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.